அண்ணே வண்டி நடத்துங்கண்ணே, வேகுதுண்ணே.
வண்டி வண்டி எடுக்கிறக்குள்ள போ ஊற்றி மயிறு மயிறு.
ஜோம்ல வாங்க. ஆரம்ப ஜெபத்தை ரிச்சர்ட் அவர்கள்.
பாப்பா இங்க பண்ணலாம் ஜெபம்.
தொடங்கி வைப்பா.
அன்புள்ள இயேசப்பா, இந்த அருமையான காலை வேளையை கொடுத்ததுக்கு உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த காலை வேளையிலும் ஆண்டவரே, நாங்கள் பாதத்தில் வருகிறோம். துவக்கம் முதல் முடிவு வரை எங்கள் கூட இருங்க ஆண்டவரே. பத்திரமாய் எங்களை கூட்டி சேர்த்து ஆண்டவரே, நாங்கள் செல்கிற ஒரு இடமெல்லாம் ஆண்டவரே எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ஆண்டவரே நல்லா சந்தோஷமாக இந்த தினத்தை கொண்டாடுவதற்கு நீங்கள் உதவி செய்யுங்க ஆண்டவரே. போக்கிலும் வரத்திலும் கூட இருங்க. வாகனம் ஓட்டுகிற டிரைவர் மேல் கூட உங்களுடைய பிரசன்னம் தங்கட்டும். எதிரில் வர.
தண்ணி தண்ணிடா.
ஹாய் காய்ஸ், ஆலங்காத்தால இதை முடிச்சு நாங்கள் எங்கே போக போகிறோம்னா மறுபடியும் குற்றாலம் போக போகிறோம்.
மறுபடியும் போகிறோம்.
போலாம் ரைட்.
மறுபடியும் போக போகிறோம் மறுபடியும் போக போகிறோம்னா ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி தான் கேரளா போயிட்டு வந்தோம். ரெண்டு வாரம் முன்னாடியா, ஒரு மாதத்துக்கு முன்னாடி.
அடுத்த ட்ரிப்பு
இப்போ அடுத்த ட்ரிப் ஒரு மாதம் ஆச்சு.
ஒரு மாசம் ஆச்சாப்பா.
இப்போ அடுத்து
FAMILY TRIP போய்கிட்டு இருக்கோம்.
மாசம் மாசம் நாங்க போவோம்.
ஃபேமிலியாக போகிறோம். ஃபேமிலியாக
நாங்க குற்றாலம் போற ட்ரிப்புக்குரிய வீடியோ தான் நீங்க இப்ப பார்க்க போறீங்க.
தென்மேற்கு பருவக்காற்று தேனி பக்கம் வீசும்போது சாரல் இன்ப சாரல்
என்னெல்லாம் பண்றோம்னு நீங்க இந்த வீடியோ ஃபுல்லா வந்து பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். நான் போய்கிட்டு இருக்கோம்.
இருக்கோம். நம்ம எல்லாம் வாந்தி கோஷ்டிங்க. இவளே வாந்தி கோஷ்டி தான்.
இந்த வீடியோல தெரியும் நான் வாந்தி எடுக்கிறேனா இல்லையா.
அவங்க வாந்தி எடுக்கிறத நான் வீடியோ எடுக்கிறேன்.
வண்டியில ஏறினோடனே ஒரு ஹாஃப் அன் ஹவர் பாட்டு போடி பாட்டு போடின்றேன் பாட்டு போடு பாட்டு போட்டு நல்லா ஆடிட்டு நடுவில் ஒரு தடவை பெட்ரோல் பங்க்ல ஸ்டாப் பண்ணாங்க. இப்போ வந்து காஃபி டீ குடிக்கிறதுக்காக ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுக்காக ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. எல்லாரும் இறந்துச்சாச்சு, வெளி வெளியே இறங்கிட்டாங்க எல்லாரும். ஆ நம்மளும் இறங்கி போய் ஒரு காஃபியை குடிப்போம். என்ன பால்?
மான்பால்.
மான் பால் குடிப்பாங்க. கழுதப்பால், புலிப்பால். புலிப்பால் வேணா கிடச்சுன்னா வாங்கி கொடு. மான் பால் குடிக்கலையா? ஐயோ மாட்பால். ஓ பால்கோவா, பால்கோவா பார்க்கும்போது பால்கோவா சூப்பரா இருக்கு. ஃப்ரெஷ்ஷா செஞ்சு வச்சிருக்காங்க போல. காஃபி வருது. நக்கீடு வேற கொண்டு வரா. நக்கீடு தானே கொண்டு வந்த? காஃபி ஆர்டர் பண்ணியிருக்கோம். காஃபி வாங்கி எப்படி வைக்க? ஆடு தூங்குறான்ல.
இதான் நம்ம வந்த பஸ்ஸு. நல்லா இருக்கு பஸ்ஸு, சூப்பராக இருக்கு. ம் எல்லாரும் டீ காஃபி குடிச்சிட்டு பஸ்ஸில் ஏறுறதுக்கு வந்தாச்சு. எங்க அக்கா அவங்க கணவர் அங்கேயே விட்டுட்டு வந்துட்டா காப்பி குடிக்க போன இடத்துல. இங்க பாருங்க, மிஸ் ஆயிட்டாங்க. எங்க அக்கா திருவிழால தொலைச்சிட்டு வந்துட்டா எங்க அத்தான.
விழா கமிட்டி சார்பாக ஒரு பொன்னாடை.
நைன் டுவெண்ட்டி கரெக்டாக. ஏன்னா அகஸ்தியர் ஃபால்ஸ்ன்னு நினைக்கிறேன். சரியான டிராஃபிக்காக இருக்கான். முன்னாடி ஃபுல்லாக பஸ்ஸு கார்லாம் நிற்கிது, நம்ம பஸ்ஸும் பின்னாடி நிற்கிது. எயிட் ஓ கிளாக் ரீச் ஆகணும்னு பிளான் பண்ணது நைன் டுவெண்ட்டி எயிட்.
ஆமாம்,
ஐயோ குட்டி ஃபுல்லாக கூட்டம் தான். சரி உள்ளே போகலாம், எப்படி இருக்குன்னு தெரில. கூட்டம் கூட்டம் இல்லாமல் இருந்துச்சா நல்லாயிருக்கும். மான் இருக்காமா? ஆ வேற என்ன இருக்கு? புலி இருக்காமா? ஆ முன்னாடி போகிற பஸ்ஸு ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க. சரக்கு பாட்டில் வாங்கி வச்சுருந்துருப்பாங்க போல், அதனால அதெல்லாம் டிஸ்போஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
ஃபாரின் பிராண்டுக்கு ஒரு ஃபுல்லுங்க அப்படியே கொட்டி முடிச்சிட்டாங்க.
அவ்வளோதான். எல்லாத்தையும் பறிமுதல் பண்ணுறாங்க. இந்த பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ், அந்த மாதிரி ட்ரக்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா. எல்லாரும் இப்போ அகஸ்தியர் ஃபால்ஸ்க்கு போய்கிட்டு இருக்கோம். அவ்வளோதான். ரொம்ப சோகமான நிலைமைங்க. ஃபோனெல்லாம் எடுத்துட்டு வராதீங்கன்றாங்க. உள்ள வெளியே நிறைய குரங்கு நிற்கிது. அந்த வெள்ளை கலர்ல மாதிரி ஒரு குரங்கு இருக்கும்ல, ரொம்ப சேட்டை பண்ணும்ல, அந்த குரங்கு இருக்கு நிறையா.
அதுதான் கீழே
பாருங்க நண்பர்களே என் சூழ்நிலைய.
Six seven eight. அக்கா சிக்ஸ் வயசு. இவங்க ரெண்டு பேரும் நீ பெரிய பிள்ளை ஆனோன்னா நீனாவே சாப்பிடணும், அம்மா ஊட்டி விடுங்கன்னு சொல்லக்கூடாது, ஓகேவா? ஆமா. அம்மா ஐயா பாடா போடாவா பப்பச்சோவா.
ஃபால்ஸ் போனோம், சூப்பராக குளித்தோம், நல்லா இருந்துச்சு. நான் குளிக்கல, மித்தவங்க எல்லாரும் குளிச்சாங்க. மணி இப்பயே பன்னெண்டாகுதா? காலையில் சாப்பாடு சாப்பிடல, அதனால சரி எங்கேயாவது சாப்பிட்லாம் அப்படின்ட்டு நிப்பாட்டியாச்சு. புரோட்டாவும் பிரியாணி இருக்கான். செருப்பு கொஞ்சம் தள்ளி விடும்ல. பசி ருசி அறியாது. ஸோ நம்ம எங்கேயாவது போய் சாப்பிடலாம். கேல்வின் என்ன பண்ண போறோம்? என்ன பண்ண போறோம்? தூங்கிக்கிட்டே இருக்கான். செல்லம் சாப்பிட்டு தூங்கு செல்லம். இவங்க ரெண்டு பேரும் முட்டை பிரியாணி. என்னப்பா ஒரு வாயில முடிச்சுட்ட?
நல்லாவே இல்லை.
ஜாலியாக நடந்து போறாங்க. ரெண்டு கிலோமீட்டர் இருக்கான். என்னால் நடக்க முடியல. போனால் நான் குளிக்கவும் போகிறதில்ல. எதுக்கு இப்போ நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு நடந்து வரணும்? லியோமா, லியோ குளிக்க போறியா? புலி பார்க்குறியா? மேலே நிற்கிதா? சரி, என்ன குளிக்க போறியா?
அங்கே பாரு, தண்ணி அங்கிருந்து ரொம்ப கம்மியாக தான் விழுகுது தண்ணி.
ம்
போட்ட அளவுக்கு தண்ணி போகும். தண்ணி ரொம்ப கம்மியாக போகும்.
லியோ இங்கே பாரு.
அதாவது ஸ்டெப்பி வீடியோ எடுக்க சொல்லுச்சு, ஸ்டெப்பி போயிடுச்சு, வீடியோ நடந்துக்கிட்டு இருக்கு. ஸ்டெப்பி நீ போயிட்டியா ஸ்டெப்பி, வீடியோ அது பாடு ஓடிக்கிட்டு இருக்கே ஸ்டெப்பி.
பைனாப்பிள், மாங்காய், இது தேங்காய், வாட்டர்மெலன். நாங்க வாட்டர்மெலன் சாப்பிட்டோம். என்ன லியோ, என்ன சாப்பிட்டா லியோ? வாட்டர்மெலன் சொல்லு. ஐயோ உடச்சுட்டானே. இந்த கடையை விட்டு நகர மாட்றாங்க. ஒரு சுமார் கால் மணி நேரம் அந்த கடையில நிக்கிறீங்கப்பா தம்பிகளா.
நல்லா நல்லா தொட, நல்லா தொட, நல்லா தொட.
போமா,
எல்லா கடையிலையும் வாங்கணும்னு முடிவு எடுத்திருக்கியா?
நாக்கு புண்ணாயிடுச்சு.
அதை சாப்பிட்டேன், இப்போ சரியாயிடுச்சா?
இன்னொன்று வாங்கி சரியாயிரும்.
வேலை.
நம்ம வண்டி அங்க நிக்குது, இந்த ஒயிட் கலர் வண்டி. எல்லாரும் போயாச்சு. எது?
சுபாஷ்.
அதான் அதுதான் இங்க தெரியுது பக்கி. ஆமா, அந்த ஒயிட் கலர் வண்டி தான் இப்ப நம்ம போனோம். எல்லாரும் போயிட்டாங்க.
ஃபைவ் ஃபால்ஸ் ஐந்தருவிக்கு வந்திருக்கோம். கூட்டம் பயங்கரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். போய் பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு.
ம் லியோமா, லியோ அம்மா பாரு. அடுத்த அடுத்த ட்ரிப் எங்க போறீங்க? கூமாப்பட்டி போறீங்களா? சரி சரி. அங்க போய் என்ன சொல்லுவ?
ஏங்க கூமாப்பட்டிக்கு வாங்க அப்படின்னு சொல்லுவியா?
அப்படி சொல். என்ன லியோ, இவங்க ரெண்டு பேரையும் தனியா விடாதீங்க, போயிருவாங்க கடை கடையா.
ஏய் முதல்ல குளிக்க போவோம்ல மாப்பிள.
சரியான கூட்டமா இருக்குடா. அம்மாடி, இதெல்லாம் நம்ம போய் குளிக்க முடியாது. நம்ம இங்க ஓரமா நின்னுக்கலாம். சரி, என்ன கிசி விளாட்டா? ஆ போவோம். உளுந்த வடை.
தான் ஆறரைக்கு திரும்ப வந்துடணும். முடிஞ்சிருச்சு எங்கள் ஷாப்.
ஷாப்பிங் ஷாப்பிங் போறோம்.
இப்போ ஷாப்பிங் போக போகிறோம். இது வந்து பழைய குற்றாலம், ஓல்டு குற்றாலம். பன்னெண்டு மணிக்குள்ளே வந்துடுவோம்னு நினைக்கிறேன்.
ஷாப்பிங் என்னெல்லாம் என்னத்தெல்லாம் இழுத்து விட போறான்னு தெரியல லியோ குட்டி.
ரீச் ஆயிடுவோம் வீட்டுக்கு. ஐயோ இழுத்து விட்றானா பார்ப்போம், யார் இழுத்து விட்றான்னு அங்கே போனால் தெரியும்.
அல்வா சாப்பிட்டுட்டே போறோம். இது ஓசி சிப்ஸு எல்லாம் வாங்கின காட்டு. அது என்னது? அது என்னது? பொம்மை கன். இது ப்ரூம் ப்ரூம் ஸ்பைடர்மேன். கையில இருக்குது இந்த இது என்னது? வாட்ச். வந்த உடனே எவ்வளோ ஒரு கால் மணி நேரம் இருக்குமா வந்து, அதுக்குள்ளேயே மூணு பில்லு போட்டாச்சு. இன்னும் அம்மாவுக்கு ஒண்ணுமே வாங்கல. இப்ப அம்மாவோட ஷாப்பிங் ஆரம்பிக்கும்.
லியோவை இறக்கி விட்டு இப்ப நம்ம கிளம்ப போறோம்.
எல்லாத்துலயும்.